ஓம் ஸ்ரீ வல்லபமுகா கணபதகே நம ஓம். ஓம் சுமுகாய நம ஓம். ஏகதந்தாய நம ஓம். கபிலாய நம ஓம். கஜகர்ணிதாய நம ஓம். லம்போதராய நம ஓம். விகடாய நம ஓம். விக்னராஜாய நம ஓம். விநாயகாய நம ஓம். தூமகேதவாய நம ஓம். கணாத்தசாய நம ஓம். கஜானனாய நம ஓம். ஹேரம்பாய நம ஓம். வக்கரதுண்டாய நம ஓம். ஸ்கந்தபூர்வஜாய நம ஓம். பாலச்சந்திராய நம ஓம். ஓம் ஸ்ரீ வல்லபமுகா கணபதகே நம ஓம். ஓம் கிராம் கிரீம் க்ரோம் க்ரௌம் ஷம் க்ஷேத்திரபாலகாய நம ஓம். ஓம் காலபைரவாய நம ஓம். அசிதாங்க பைரவாய நம ஓம். பைரவாய நம ஓம். சூலஹஸ்தாய நம ஓம். கபாலினே நம ஓம். காலகாலாய நம ஓம். ரக்தநேத்ராய நம ஓம். ஸ்ரீவத்னாய நம ஓம். பைரவாய நம ஓம். சூலபாணகே நம ஓம். கட்வாங்கினே நம ஓம். அந்தகாசுரசுதனாய நம ஓம். டமருகஸ்தாய நம ஓம். காசிகா புராதிநாதாய நம ஓம். ருணம் ரோகம் சத்ருநாசனாய நம ஓம். வடுக பைரவாய நம ஓம். அசிதாங்க பைரவாய நம ஓம். ருரு பைரவாய நம ஓம். பீஷண பைரவாய நம ஓம். சண்ட பைரவாய நம ஓம். சம்கார பைரவாய நம ஓம். குரோதன பைரவாய நம ஓம். உன்மத்த பைரவாய நம ஓம். கங்காலாய நம ஓம். மதுமாம்சம் மகோத்சவாய நம ஓம். தேவதேவாய நம ஓம். மகாதேவாய நம ஓம். ஓம் ஸ்ரீ வீரபத்ர ஸ்வரூபாய நம ஓம். ருத்ராய நம ஓம். ருத்ரஸ்வரூபாய நம ஓம். தேவாதி தேவாய நம ஓம். மகாதேவாய நம ஓம். ஓம் ஸ்ரீ மகாம் காலபைரவ சுவாமினே நம ஓம். அத்யம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டம் மகா காலபைரவாய நம. தூபம் தரிசயாமி. அத்யம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டம் மகா காலபைரவாய நம. தீபம் ஆக்கிரபயாமி. அத்யம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டஸ்யாம் மகா காலபைரவாய நம. தூபதீபம் நாளிகேர கண்டத்மிக கதலி பழ தாம்பூலம் நிவேதானந்திராச்சமணிகம் சமர்ப்பயாமி. புஷ்பை பூஜயாமி. வில்வத்தலகி பூஜயாமி. அத்யம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட மகா காலபைரவாய நம. திராவிட கணப்பிரியன் திராவிட தோத்திரம் அவதாரயாம்.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றே. பூழியர்கோன் வெப்பொழித்த புலியர்கோன் கழல் போற்றே. ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிராடி போற்றே. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றே. ஊழிமலி திருவாதவூரார் திருத்தால் போற்றி போற்றே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் ஓய்களும் எண்ணில் அழகதுக்கு யாதும் ஓர் குறையில்லை. கண்ணில் நல்லால் அகுதோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததை பேராயிரம் பரவி வானோரியத்துவம் பெம்மானை பிரிவில்லா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீரா நோய் தீர்த்து அருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டேன் நித்தல் பூசனை செயலுற்றால் கையில் ஒன்றும் காணமில்லை கடலடி தொழுது உயிர் நல்லால் ஐவர் கொண்டுங்கு ஆட்டவாடி ஆம் குழிபட்டு அழுந்தவனுக்கு உய்யுமாறு ஒன்று அருளி செய்கிற ஓனகாந்தான் தலிகுளிரேன். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையன் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கனிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுகான் அம்மானாய் மன்னுக தில்லை வளர்கும் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்திலே புகுந்து போனி எல்லாம் விளங்க அண்ணன் நடை மடவால் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியற்க நெறி தந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புரள் வேந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அறநாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே வான்முகில் வழாது பெய்ய மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறையில்லாத உயிர்கள் வாழ நான்மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஓம் ராஜாசாய பிரஜஸ்ததாயனே நமோ வயம் விநாயகனே சமே காமாய வஷ்யம் ராஜேஸ்வராய நம குபேராய வைஸ்ரவணாயாம் மகாராஜாய நம. ஓம் ராம் ஹ்ரீம் க்ளோம் கம் ஏகதந்தாய நம. மகான் காலபைரவாய நம. அலங்காரம் ஜோதிகே. ஓம் நட்சத்திராஜடாதரம் பரிமளம் ரக்தாங்க தேஜோமயம் விருத்தாம் சூரியகலாசதாசுரமருத் லோகஸ்ய நிர்வாண ஆதித்ய பகவானம் சர்வ பிசாச பூதநாசம் ரத்தம் தேவியம் மகாகாலபைரவாய நம. ஓம் சிறப்புரம் சிவபதி சிவபதி சிவர்த்தனம் சுவாசம் சிவவந்தனம் விஸ்யோவிஸ்ய.